வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு இந்த பதிவில் கோதுமை மாவு அல்வா, அதுவும் பத்தே நிமிஷத்தில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி லைக் பட்டனையும் கொஞ்சம் தட்டி விட்டுருங்க. இப்போ பாத்திரம் சூடானோடனே அரை கப் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானோடனே தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுத்தோடனே எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே நெய்யிலேயே அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா கோதுமை மாவுல நல்லா வாசனை வரும், அந்த அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ அது வறுபடுறதுக்குள்ள இன்னொரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். மிதமான தீயில நல்லா பொறுமையாக வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இன்னொரு அடுப்பில் இருந்த தண்ணி நல்லா சூடேறிட்டு பாருங்க. இந்த மாதிரி நல்லா தளதளன்னு கொதிக்கணும். கொதிச்ச பிறகு நம்ம வறுத்து வச்சிருக்க கோதுமை மாவுக்குள்ள சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நம்ம ஆறுன தண்ணி சேர்த்தா கட்டி கட்டியாயிரும். அதனால இந்த மாதிரி சூடான தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கட்டி எதுவுமே விடாம இந்த மாதிரி சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இப்போ கைவிடாம கிளறிக்கிட்டே இருங்க, நல்லா திரண்டு வரும். இப்போ இன்னொரு அடுப்புல ஒரு பாத்திரம் வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா சூடேறி இந்த மாதிரி நிறம் மாறி வரும். கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா கலர் மாறினோடனே இப்போ நம்ம கிளறிக்கிட்டு இருக்க கோதுமை மாவுல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நாம் இந்த மாதிரி சேர்க்கறதுனால அல்வாவுக்கு நல்ல கலரும் கிடைக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். இதை கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இந்த அளவுக்கு கெட்டியானோடனே ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துக்கிட்டு அதையும் கைவிடாமல் கிளறிக்கோங்க. சர்க்கரை சேர்த்த உடனே இந்த மாதிரி இலகி வரும். மறுபடியும் சீக்கிரமாகவே கெட்டியாக ஆரம்பிச்சிரும். பாருங்க, நல்லா நிறம் மாறி வந்திருக்கு. இதை நீங்கள் தொடர்ச்சியாக கிளறிக்கிட்டே இருங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் கிளறி விட்டுக்கோங்க. பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும், அந்த பதத்துக்கு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா திரண்டு வருது. அல்வா பதத்துக்கு ரெடி ஆயிட்டு நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிட்டுனா அல்வா தயாராகிட்டுன்னு அர்த்தம். இப்போ எடுத்து விட்டோம்னா இந்த மாதிரி வரும்போது நம்ம கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய்யும் நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க.
அல்வா நல்லா இந்த அளவுக்கு திரண்டு வரும். கொஞ்சம் கூட பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்க. இப்போ இதை வேற பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த அல்வா செய்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது, சீக்கிரமே செஞ்சிடலாம். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.